நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு என்று நாம் திருப்பாடல் நூற்று பத்தொன்பதுல வாசிக்கிறோம். ஆம், இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம் ஒவ்வொருவருக்கும் ஒளியாக, வழியாக, வாழ்வாக வந்தவர், வாழ்வை கொடுத்தவர் இதோ அப்பத்தின் வடிவில், நற்கருணை வடிவில் பிரசன்னமாக இருக்கிறார். ஆகவே இந்த வேளையில் இயேசுவே ஆண்டவரே, ஒளியாக வந்தவரே, வழியாக வந்தவரே, எங்களையெல்லாம் பாதுகாப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம், எங்கள் துதிகன மகிமைகளை ஆராதனைகளை எடுத்துரைக்கிறோம் என்று சொல்லி இந்த ஆராதனை பாடல் வாயிலாக நம்மை நாம் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஆண்டவரை புகழ்ந்து ஆர்ப்பரித்து பாடுவோம்.
விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே. விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே. பரிசுத்தரே பரிசுத்தரே உமக்கே என்றும் ஆராதனை, உமக்கே என்றும் ஆராதனை. விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
ஆம் ஆண்டவரே, இதோ எங்கள் விண்ணப்பங்களுக்கெல்லாம் பதில் கொடுப்பவரே, இதோ எங்கள் மீட்பராக வந்திருப்பவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவே ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சிறகுகளின் நிழலில் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி வருவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே என்று சொல்லி நற்கருணை ஆண்டவரை நாம் ஆராதித்து புகழ்ந்து நாம் பாடுவோம்.
என் மீட்பரே விடுதலை நாயகனே, என் மீட்பரே விடுதலை நாயகனே, என் இதய பாரங்களை மாற்றுகிறீர், என் இதய பாரங்களை மாற்றுகிறீர், என் துக்கம் சந்தோஷமாய் மாறச் செய்வீர், என் துக்கம் சந்தோஷமாய் மாறச் செய்வீர். பரிசுத்தரே பரிசுத்தரே, உமக்கே என்றும் ஆராதனை, உமக்கே என்றும் ஆராதனை. விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே. ஹல்லேலூயா
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இயேசுவே ஆண்டவரே, வல்லவரே, நல்லவரே, தூயவரே, என்னை காப்பவரே, என் விண்ணப்பத்திற்கு பதில் தருபவரே, என் மீட்பரே, என் விடுதலையானவரே, என் வாழ்வை பாதுகாப்பவரே, உமக்கு நன்றி ஐயா. பரிசுத்தரே, உன்னதரே, தூயவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய துதிகன மகிமைகளை ஆராதனைகளை எடுத்துரைக்கிறோம் ஆண்டவரே. துதிக்கு பாத்திரரே, எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திப்பவரே, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த நற்கருணை ஆராதனை வாயிலாக உங்களை பார்ப்பதில், குறிப்பாக ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில், உங்களுக்காக ஜெபத்தை ஏறெடுப்பதில் இந்த Aaradhanaitv என்ன செய்யுது அப்படின்னா அக்க அக்களிக்கிறது, ஆர்ப்பரிக்கின்றது. இது ஒரு ஒரு நிறைவு இருக்கிறது. ஒரு சில பேர்த்துக்கு எங்களால் இந்த ஊடகம் வாயிலாக ஜெப கர் ஜெப கருத்துக்களை அவங்களுக்காக ஜெபிக்கின்ற பொழுது கடவுள் எங்களை வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்துகிறாரு என்பதை குறித்து எங்களுக்கு ஒரு பரிபூரண ஒரு நிறைவு, ஆனந்தம் இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் இந்த கடந்த வாரத்தினுடைய ஒரு தொடர்ச்சியை இன்றைக்கு நாம் வந்து இறைவார்த்தை பகிர்வுல பார்க்க போகிறோம். நான் போன வாரம் உங்கள்கிட்ட சொன்னேன், அதாவது நற்பேறு பெற்றவர் யார்? பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். நம்ம கடந்த வாரம் பார்த்தோம், நம்ம நற்பேறு பெறணும் அப்படின்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமரணும். நம்முடைய வார்த்தையினால பிறர் வந்து இகழ்ந்து பேசிடக்கூடாது. இந்த உலகத்தில் நிறைய பேர் இகழ்றாங்க, அவங்க அந்த அணியினரோடு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா சேர்ந்து விடக்கூடாது. மாறாக ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமரணும், அவருடைய திருவுளத்தை கண்டறியணும். அவர் நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக என்ன திட்டங்களை வகுத்திருக்கிறாரு என்பதை குறித்து நாம் வந்து சிந்திச்சோம். இன்றைக்கு நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கடவுளுடைய பார்வையில் நற்பேறு பெற்றவர்களாக வாழணும் அப்படின்னா பொல்லாரின் சொல்லின்படி நடவாமல் இருக்க இருத்தல் வேண்டும். அப்போ நடத்தல், இப்போ நடக்கிறோம். இன்றைக்கு பாருங்க, எல்லாத்துக்குமே ஒரு நாற்பது வயசு ஆனிச்சுன்னா நம்ம என்ன சொல் என்ன பண்ணுறோம்? ஜென்ரல் செக்கப் போகிறோம். அப்போ போயிட்டு என்ன பண்ணுறோம்? நமக்கு வந்து சுகர் இருக்குதா, ப்ரெஷர் இருக்குதா, அல்லது கொலஸ்ட்ரால் இருக்குதா, இல்லை வேறு ஏதாவது நோய்கள் உடலில் வந்து இருக்கிறதா என்பதை குறித்து வந்து பரிசோதனை செஞ்சு பார்க்குறோம். ஒருவேளை சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, அல்லது கொலஸ்ட்ரால் இருக்குது. அப்போ மருத்துவர் நமக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் குறைஞ்சது அரை மணி நேரம் முப்பது நிமிடம் நல்ல ஒரு பிரிஸ்க் வாக்கு நீங்கள் வந்து போகணும். அப்படி நீங்கள் நடந்தாதான் அந்த உங்களுக்கு ரத்த அழுத்தம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு ஒரு விதமான ஆலோசனைகளை நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ நடக்கிறப்ப இரண்டு காரியங்கள் நடக்கிறது. ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம வந்து எந்த விதமான தொற்று நோயும் எந்த விதமான நோய் நொடியும் நம்மை அணுகாதபடி நம்ம வந்து பார்த்துக்கிறோம். ரெண்டாவது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம உடலை நாம் அன்பு செய்கிறோம். இப்போ நம்முடைய உடலை நம்ம அன்பு செய்கிறதுனால தான் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, எந்த நோயும் தீங்கும் அணுகாதபடி நம்ம ரொம்ப கவனமாக நம்ம வந்து இருக்கிறோம். எல்லாம் ஓவராக தின்னுபுட்டு எல்லாம் அப்படி குண்டாகி பரு பருமன் ஆகி என்ன பார்ப்பதை நடக்க முடியாமல் உட்கார முடியாமல் என் மூச்சு இழைக்க, ஏன்னா இங்கேருந்து ஒரு பத்தடி நடந்தால் கூட அப்படியே ஹே ஹேன்னு என்ன செய்யணும் அப்படின்னா மூச்சு இறைக்கிறது. அப்போது இதெல்லாம் இதுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, அன்றாட வாழ்க்கையில் இந்த உடல் நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம நடக்கணும். அப்போ நடக்கிறப்ப நம்ம உடலை உடல் அன்பு செய்கிறோம். அதே போல தான் ஆன்மீகத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கடவுளுக்கு உகந்த விதத்தில் வாழணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய காரியம் நடக்கணும். நம்ம விருப்பப்படி அல்ல. என் கண்ணு பார்க்குது, கண்ணு போன பக்கம்லாம் கால் போகுது, அல்லது கால் போன போக்கில் போகிறேன், அதெல்லாம் வந்து கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை அல்ல. மாறாக கடவுளுக்கு உகந்த வாழ்க்கை வாழணும். பாருங்க, எபேசியருக்கு எழுதிய புத்தகம் அதிகாரம் நான்கு இறை வார்த்தை ஒன்றுல வந்து இப்படியாக வாசிக்கிறோம். என்ன அப்படின்னா, அதாவது ஆண்டவர் பொருட்டு கைதியாக இருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன், நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கேற்ப வாழுங்கள். அப்ப பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கேற்ப வாழுங்கள். ஒரு கிறிஸ்தவன், இப்ப நம்ம எல்லாருமே கிறிஸ்தவங்க, கிறிஸ்தவன் ஒரு மனிதன். அப்ப என்கிட்ட மனிதாபிமானம் இருக்கிறதா? அப்போ ஒரு மனிதன்னா சக மனிதனை அன்பு செய்யணும், சக மனிதன் இரக்கம் காட்டணும், சக மனிதருக்கு வந்து மன்னிக்கணும். அதுதான் பெற்றுக்கொண்ட கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான பண்பு. பழிக்கு பழி வாங்குறது அது கடவுளுடைய மனிதனுடைய இயல்பு அல்ல, அதெல்லாம் மிருகத்தனம். மிரு இன்றைக்கு மிருகங்கள் கூட பார்க்கிறோம், வந்து யூடியூப் சேனலை பார்க்கிறோம், அந்த நாய் எப்படி வந்து அப்படியே அன்பொழுக தன்னுடைய எஜமான தேடி போகுது. ஒரு பூனைக்குட்டி, என்ன விலங்குகள், சிங்கம் பார்க்கிறோம், சின்ன வயசுல வளர்த்த, அதாவது காட்டில் தனித்து விடப்பட்டது, அடிபட்டதை அது என்ன சொல்ற ஒருத்தர் வளர்க்குறாரு. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு பார்க்குறாங்க, அந்த சிங்கம் அப்படியே வந்து கட்டி பிடிச்சி அவங்க வந்து வந்து என்ன சொல்ற அப்படியே தன்னுடைய பாசத்தை, அன்பை, நன்றி உணர்வு வந்து வெளிப்படுத்துகிறது. மிருகங்கள் கூட இன்றைக்கு என்ன செய்யுது அப்படின்னா செய் நன்றி மறவாமல் இருக்கிறது. அப்ப நீங்களும் நான் என்ன பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா, கடவுள் எனக்கென்று ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், அந்த ஒரு அழைத்தலை கொடுத்திருக்கிறார். மனிதனா வாழு, கிறிஸ்தவனா வாழு, எனக்கு நீ சீடனா இரு. அப்ப மனிதனா இருக்கணும் அப்படின்னா அன்பு செய்ய, வேற ஒன்றும் செஞ்சிட வேண்டாம். அன்பொழுக நீ எல்லாரோடையும் நடந்து கொள், பாரபட்சம் காமிக்காத. நிச்சயமா பலரும் மட்டும் சொல்லுவாங்க, நீ அவங்க இப்படி, இவன் இப்படி, அவ இப்படி, என்ன நீ ஒழுங்கு பார்த்து கவனமாயிரு, ரொம்ப கேவலமான இது, அல்ல ஜாதியின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில் நம்மள்ட்ட வந்து சொல்லுவாங்க. ஒரு முட் ஒரு முற்சார்பு எண்ணத்தை நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் அது அது உலகம் நமக்கு கற்பிக்கக்கூடிய பாடம். நீ இப்படி இருக்கணும், அவங்கள்ட்ட இப்படி இருக்கணும், இவங்கள்ட்ட இப்படி இருக்கணும் அப்படின்னு உலகம் நமக்கு வந்து கற்பிக்கிறது. அது நமக்கு தேவையில்லை. ஆண்டவர் சொல்றாரு, பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கேற்ப வாழுங்கள், நடத்தல். அப்ப நடக்கணும். எப்படி நடக்கணும்? இயேசுவின் போதனையின்படி நாம் வந்து நடக்க வேண்டும். பாருங்க, நம்ம எபேசியருக்கு எழுதிய புத்தகம் அதிகாரம் ஐந்து இறைவார்த்தை எட்டில் இப்படியாக வாசிக்கிறோம். ஒரு காலத்தில் இருளாயிருந்த நீங்கள் இப்போது ஆண்டவரோடு இணைந்து ஒளியாய் இருக்கிறீர்கள். ஆகவே ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள். ஒரு காலத்தில் தெரியலப்பா, பைபிள் படிக்கல, இறைவார்த்தை படிக்கலை, விவிலியத்தை வாசிக்கலை, அல்லது வந்து கோயிலுக்கு போகலை, ஒன்றும் இல்லாமல் இருந்தோம், நாகரிகமற்ற பிள்ளைகளாக இருந்தோம். இன்றைக்கு நம்முடைய வீடுகளில் பாருங்க, இன்றைக்கு யூடியூப் Aaradhanaitv வழியாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். இப்போ இறைவார்த்தை உங்களுக்கு வந்து அறிவிக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் வந்து மைல் கணக்கில் போக வேண்டிய தேவையில்லை. உங்களுடைய உள்ளங்கையில் உள்ளங்கையில் இருக்கிறது நம்மளுடைய அலைபேசி. அப்போ அந்த அலைபேசியில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்முடைய வாழ்வை எப்படி செழுமைப்படுத்தணும், நம்முடைய வாழ்வை எப்படி நெறிப்படுத்தணும் என்பதை குறித்த ஒரு ஆழமான புரிதலை இறைவார்த்தையினுடைய பின்புலத்தில் இன்றைக்கு நாம் வந்து நம்ம என்ன செய்யறோம், பயன்பட்டு கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அப்போ பிரியமானவர்களே, ஒரு காலத்தில் இருளில் இருந்தோம். அப்போ இருந்தது போலவே நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், இந்த கதையெல்லாம் விடக்கூடாது. இன்னைக்கு கடவுள் நம்முடைய உள்ளங்கையில் வழியாக இந்த மொபைல் வழியாக நம்மளை வந்து ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு அறிவிக்கப்படுகிறது. அப்போ நான் வந்து ஒளி பெற்ற மக்களாக வாழணும். பாருங்க, மத்தேயு நற்செய்தியில் வாசிக்கிறோம், உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்போ ஒளி ஒளிக்கு ஒளி இருக்கிற இடத்துல இருளே இல்லை. அப்போ நான் ஒளிமயமாக நான் ஆண்டவரோடு இருக்கிறேன் அப்படின்னா, ஆண்டவருடைய பார்வையில் நடக்கிறேன் அப்படின்னா, அப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, என்னுடைய என் என்னிடத்துல வந்து வெளிச்சம் இருக்கிறது, ஒளி இருக்கிறது, ஒரு பிரகாசம். அந்த பிரகாசத்தை, அந்த ஒளி வெளிச்சத்தை பார்த்து, ஏ அப்பா அவங்கள்ட்ட போனால் ஆலோசனை கேட்டால் நல்லது நல்லது சொல்லுவாங்க, என் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையை, சிந்தனையை நீங்களும் நானும் கொண்டிருக்க அழைக்கப்படுகின்றோம். ஆகவே பிரியமானவர்களே, நற்பேறு பெற்ற பிள்ளைகளாக நாம் வாழணும் அப்படின்னா பொல்லாரின் சொல்லின்படி நடவாதீர். இன்றைக்கு நீங்களும் நானும் சின்ன வயசுல, இப்போ நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன பிள்ளையா இருக்கிறோம், கெட்ட வார்த்தை பேசியிருப்போம். எப்படி கெட்ட வார்த்தை பே யார் நம்ம அம்மா நம்ம அம்மா அப்பா சொல் நம்ம அம்மா அப்பா சொல்லிக் கொடுத்தாங்களா? நிச்சயமா இல்லை. அப்போ நம்ம அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க பேசுகிறாங்க, நம்ம சமூகத்தில் அவங்க நடக்கிறத பேசுகிறாப்பா, நம்ம பார்க்குறோம், வீட்டில் பாப்பா பேசுகிறாங்க. அப்படி பேசுகிறேன்னா நம்மளை அறியாமல் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம மனசுக்குள்ளே வந்துடுது. அப்போ அம்மா அப்பா இல்லாத நேரத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம நண்பர்கள்ட்ட, சின்ன வயசுல நண்பர்கள்ட்ட கெட்ட வார்த்தை சொல்லி பேசக்கூடியது, பழகக்கூடியது. அப்போது உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. நம்ம இறை வார்த்தை எடுத்து ஊர் ஊரா அறி அறிவிக்க வேண்டியது தேவையில்லை. வீட்டில் இருந்துக்கிட்டு நல்ல கணவனா, நல்ல மனைவியா, நல்ல பிள்ளைகளா, நல்ல பெற்றோரா நான் வாழ்கிறேனா? என்னுடைய வாழ்வு என் மனைவிக்கு வெளிச்சத்தை, ஒரு ஒளியை கொடுக்கிறதா? என்னுடைய வாழ்வு என் கணவருக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்துகிறதா? என்னுடைய வாழ்வு என் பிள்ளைகளுக்கு வளமான வாழ்வை அமைத்து தருகிறதா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். ஊருக்கு உபதேசம் வேண்டாம், நம்ம குடும்பத்தில் நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் இந்த தவக்காலத்தில் யோசிச்சு பார்ப்போம். அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க, அதெல்லாம் கேட்க வேண்டாம். ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆண்டவருடைய சொல்படி நடக்கின்ற பொழுது, பெற்றுக்கொண்ட அழைப்பிற்கேற்ப வாழுகின்ற பொழுது, நாம் கடவுளுடைய பார்வையில் நற்பேறு பெற்ற பிள்ளைகளாக வாழ்வோம். அப்படிப்பட்ட அந்த அருள் வரத்தை இறைவன் நமக்கு தந்திரல வேண்டுமென இந்த நற்கருணை ஆராதனை வேளையில நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, நம்மை நாம் ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே இயேசுவே, விடுதலை தருபவரே. விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே இயேசுவே, விடுதலை தருபவரே.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஜூலியட், அன்பு மேரி, நெல்சன் இவங்க இன்றைக்கு கடன் நெருக்கடியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, நம்மிடத்துல ஜெப உதவி கேட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த மூன்று பேரும் நினைத்து ஜூலியட், அன்பு மேரி, நெல்சன் இவர் அப்படி ஆண்டுடைய கரத்துக்களை ஒப்பு கொடுத்து நாம் மன்றாடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த நாளில் தெய்வமே ஜூலியட், அன்பு மற்றும் நெல்சன் இவர்களை உம்முடைய கரத்திற்குள்ளாய் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே.
ஆமென்.
இதோ இந்த பிள்ளைகள் பொருளாதார நெருக்கடியில் வாழ்ந்து வருகிறார்கள் ஆண்டவரே. தெய்வமே, இந்த பிள்ளைகளுடைய பொருளாதார நெருக்கடி நீர் அறிவீர் தகப்பனே. வெளியில எப்படி தலை காட்டுறது, ஐயோ எங்களை எல்லாம் கேவலமா பார்க்குறாங்களே, கடங்காரன் வீட்டு வாசல் முன்னாடி வந்து எங்களை அவமானப்படுத்துறானே என்று இதோ மனமுடைந்து போன பிள்ளைகளாய் இதோ இந்த பிள்ளைகள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய விண்ணப்பத்திற்கு நீர் பதில் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
இந்த பிள்ளைகளுக்கு நிரந்தர வேலை வாய்ப்பை தந்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
பொருளாதார முன்னேற்றத்தை கொடுத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே.
ஆமென்.
இயேசுவே ஆண்டவரே, இதோ வானகத்தின் பலகணிகளை திறந்து ஆண்டவரே இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை இந்த பிள்ளைகளுக்கு தந்தருளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
ஆண்டவரே, உம்முடைய பார்வை விலையேற பெற்ற பிள்ளைகளாக வாழ வேண்டிய அருளை ஆசிரை இவர்களுக்கு நிறைவாய் தருவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே.
ஆமென். விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே இயேசுவே, விடுதலை தருபவரே. விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே இயேசுவே, விடுதலை தருபவரே.
Maria Victor, Gerald, Selvamary, Sylvia இது தங்களுக்கு நல்லதொரு திருமண வாழ்வு அமைந்திட வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்தில் அவர்கள் நம்மிடத்தில் ஜெப உதவியை நாடியிருக்கிறார்கள். அன்பின் பரலோக பிதாவே, இது இந்த பிள்ளைகளை நீர்தாமே கனிவோடு கண்ணோக்கும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
நீர் பிறப்பதற்கு முன்பே இவள் உமக்கென்று குறிக்கப்பட்டவள் என்று தோபியாவிடம் சாராவை குறித்து நீர் தோபித்து புத்தகம் அதிகாரமாறு இறைவார்த்தை பதினெட்டில் நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இந்த பிள்ளைகள் Maria Victor, Gerald, Selvamary, Sylvia, இந்த பிள்ளைகள் நால்வரையும் நீரே கரமெடுத்து பொறுப்படுத்திக் கொள்ளும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
திருமண வயது வந்தும் ஆண்டவரே இவர்களுக்கு இன்னும் தகுந்த துணை கிடைக்காததால் ஆண்டவரே இதோ ஒரு விதமான வருத்தத்தில் வெறுமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளை நீர்தாமே கனிவோடு கண்ணோக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. திருமண தடைகள் அனைத்தையும் உம்முடைய வல்லமையினால் அப்புறப்படுத்தும்படியாய் ஆண்டவரே இந்த பிள்ளைகள் நால்வருக்கும் நல்லதொரு துணையை ஏற்படுத்தி கொடுத்துள்ளபடியாய் நல்லதொரு இல்லற வாழ்வு அமைத்து கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதமான சூழலை உருவாக்கி தந்துள்ளபடியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். தெய்வமே, இதோ இந்த பிள்ளைகள் உமக்கு சாட்சியம் பகரக்கூடிய பிள்ளைகளாக நல்லதொரு திருக்குடும்பமாக வாழ வேண்டிய அருளை ஆசிரை இவர்களுக்கு நீர் தருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை பலப்படுத்துவீராக.
ஆமென்.
பிள்ளைகளின் பெற்றோருடைய அந்த கவலைகளை நீர் அறிவீர் ஆண்டவரே.
ஆமென்.
ஐயோ, என் மகனுக்கு மகளுக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லையே, இதோ மற்ற மற்றவர்கள் என் பிள்ளைகளை கேவலமாக பேசுகிறார்களே, ஏன் உன்னுடைய மகளுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை, ஏன் உன்னுடைய மகளுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்கிற என்று கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்களே, புதிய இடங்களுக்கு செல்ல முடியவில்லையே என்று வருத்தத்தோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களை அவருடைய கண்ணீரை நீர் கனிவோடு கண்ணோக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
இயேசுவே.
பெற்றோருடைய நம்பிக்கையை கண்ணோக்கும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நால்வருடைய நம்பிக்கையை கண்ணோக்கும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல தகுந்த துணை ஏற்படுத்தி கொடுத்துள்ளபடியாய் வளமான வாழ்வை தந்துள்ளபடியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே,
ஆமென். விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே. விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே. குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ள சரவணன், பால்ராஜ், ஆல்வின் இவர்களை இந்த நேரத்தில் நன்றியோடு ஆண்டுடைய பாதத்திற்குள்ளாக ஒப்புக் கொடுப்போம்.
இந்த சரவணன், பால்ராஜ், ஆல்வின் இவர்கள் மூவரும் தங்களுடைய மனைவிக்கு, தங்களுடைய பெற்றோருக்கு நற்பெயரையும் புகழையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக வாழ வளர இந்த நேரத்தில் நன்றியோடு மன்றாடுவோம். அன்பின் பரலோக பிதாவே, குடிவெறிக்கு ஆளாகாதீர்கள் என்ற இறைவார்த்தைக்கு இணங்க இதோ இந்த பிள்ளைகள் மூவரும், சரவணன், பால்ராஜ், ஆல்வின் இவர்கள் மூவரும் அன்பு தகப்பனே, குடிப்பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் அடிமையாகி விடாமல் உம்முடைய வார்த்தையினால் புது பிறப்படையக்கூடிய பிள்ளைகளாக வாழ வேண்டிய அருளை ஆசிரை நிறைவாய் தருவதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவே தகப்பனே, இதோ இவர்கள் கடினப்பட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே, சம்பாதிக்கிறார்கள், கை நிறைய சம்பாதிக்கிறார்கள். ஆனால் தெய்வமே, தங்களுடைய சம்பாத்தியத்தை பொறுப்புள்ள விதத்தில் செலவழிக்காமல் ஆண்டவரே தேவையற்ற காரியங்களில் ஆண்டவரை செலவழித்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய உடலை பால்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். உங்கள் உடல் தூயாவியார் தங்கும் கோவில் என்று உங்களுக்கு தெரியாதா என்ற இறைவார்த்தை கிணங்க ஆண்டவரே தங்களுடைய உடலை உம்முடைய ஆலயமாக பரிசுத்தமாய் பராமரிக்க தவறி இருக்கிறார்கள் ஆண்டவரே. பொறுப்பற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தெய்வமே, உம்முடைய ஆவியானுடைய பிரசன்னத்தை இந்த மூவருக்கும் நிறைவாய் தந்திருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தெய்வமே, இது வந்து இந்த மூவருக்கும் நல்ல மனமாற்றத்தை கொடுத்துள்ளும் ஆண்டவரே. குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை அடைந்து ஆண்டவரே தங்களுடைய மனைவிக்கும் தங்களுடைய பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நல்ல கணவனாக, நல்ல தந்தையாக, நல்ல மகனாக ஆண்டவர் நல்ல நண்பர்களாக வாழ வேண்டிய அருளை ஆசிரை நிறைவாய் தரும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை நீர் உமக்கு சாட்சியாய் நிலை நிறுத்துவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தகப்பனே.
ஆமென்.
ஆமென்.
விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே. விண்ணப்பத்தை கேட்டு விந்தைகளை செய்து விடுதலை தருபவரே, இயேசுவே விடுதலை தருபவரே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.